Hello friends, J M Tamil Solar Tech கொண்டுள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி ஒன்றா கழிஞ்சிட்டு ஒரு அறுநூறு அடி இறக்க போகிறேங்க. மேலே வந்து பேனல் வீட்டு மேலே போட்டுக்குது. பக்கத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா போலூர் தான் இருந்துச்சு, போலூர் பேலூர் சின்னப்ப நாயக்கன் பாளையம் அந்த இடத்துல தான் இறக்க போகிறேன்.
வேலூர் சின்னப்பநாயக்கன்பாளையம். சின்னப்பநாயக்கன்பாளையம்.
அதுக்கு முன்னாடி நம்ம முதமுறை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கரண்ட் இல்லாதவங்க இல்லை இருக்கிறவங்க சோலார் பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க யாருக்குன்னு கேட்டு கூட போட்டுக்காங்க. ஓகேங்களா? நாங்கள் தான் போடணும்னு அவசியம் இல்லை. சோலார் கொஞ்சம் கொஞ்சம் மாறினோன்னு வீட்டுக்கு எல்லோரும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறக்கி எப்படி தண்ணி வருதுன்னு பார்க்கலாம். அறுநூறு அடி இறக்க போகிறேங்க. போட்டாச்சு இரநூத்தி எழுபத்தி எட்டு ஆர்பிஎம். ஓகேங்களா? பைபேசியல் இது வந்து யூடிஎல்லுடைய பைபேசியல் ஜேஎம் தமிழ் சோலார்.
ஒன்னே கால் தான். ஒன்னே காலுக்கு பைப்பு ஒன்னே கால் தானே? ஒன்னே காலுக்கு ரெண்டு.
ஓகேவாப்பா? இது உங்களுக்கு ஓகேவா? சரி இங்கே பாருங்க.
ஆ ஓகேங்க.
ஆ உங்கள் பேர்?
ஓகேண்ணா. மணிகண்டன்.
மணிகண்ணா. ஓகேவா? எவ்வளோ ஆளாக இறக்கினீங்க நீங்கள்?
ஆறுநூறு அடிண்ணா.
அறுநூறு அடியா? சரி சரிங்க. இப்போ தான் போட்டு கொடுத்துனுக்குது. இங்கே பாருங்கள், இங்கே வச்சுட்டு மேலே போட்டுனுக்குது. காற்றோட்டமாக ஃபேன் இருக்குது. ஓகேங்களா?
சரி.
ஒம்பது பேனல் ஐநூற்றி தொண்ணூறு வாட்ஸ்ப்பா.
ஆ.
பைபேஸ் டாப்னா ஒம்பது பேனல் போட்டுனுக்குது.
சரி.
ஐநூற்றி தொண்ணூறு வாட்ஸ். பத்து பேனல் போடலாம்.
ஆ.
ஒம்பது பேனல் வந்து ஐநூற்றி தொண்ணூறுன்றதுனால ஐநூற்றி நாற்பதுனா பத்து பேனல் போடலாம்.
ம். ம். சரி.
ஓகேவா? தண்ணி நல்லா வருதுங்களா?
ஆ. ஆ, நல்லா வருதுப்பா.
ஆ சரிப்பா.
ஆ, நல்லா வருது.
உங்கள் பேருப்பா?
பொன்னுசாமி.
பொன்னுசாமிங்களா?
ஆ.
உங்கள் பசங்க பேர்?
ஆமாம் ஆமாம். ம பெரியவன் பேர் ம மணி, சின்னவன் பேர் அருள்.
சரிப்பா. உங்களுக்கு திருப்தியாக இருக்கா நான் போட்டு கொடுத்துனுக்குது?
ஆ, பரவாயில்லப்பா.
ஆ விவசாயம் பண்ணலாம் சோலாரில்.
ஆ ஆ, போடலாம்ப்பா.
சரிப்பா. பாருங்கள், இங்கே தான் போட்டுனுக்குது. சண்டே எடுத்து மாற்றி அடிச்சிச்சு. தண்ணி அங்கே பாருங்கள். இந்த இது பூரா விவசாயம் பண்ணுறது தான். தண்ணி பூரா போட்டு விட்டுனுக்குது. இவருக்கு தான். ஆ ஆ அங்கே இழுத்து கட்டிடுங்க ஜி.
மேலே அங்கே கட்டிங்கன்னா அங்கேயும் இங்கே கிடைக்கும்.
ஓகேங்களா? உங்களுக்கு திருப்தி?
ஆ ஓகேண்ணா, ஓகே.
அப்படியே நில்லுங்க, அப்படியே போயிட்டு.
ஆ காற்றடிக்கல, காற்றடிக்கலைங்க.
இப்போ வாப்பா. இப்போ தண்ணி ஓகேவா?
ஆ ஓகேப்பா.
ஆ உங்கள் பேருப்பா?
ஆ அருணகிரி.
அருணகிரியா? அந்த காலத்தில் தண்ணி எதில் எடுப்பீங்க?
ஆ
போரில் இல்லைன்றீங்களா?
நாங்கள் மாடு கட்டிக்கிட்டு ஓட்டுவோம் காலையில்.
ஆ இது வந்து அப்படியே வருது.
ஆமாம்.
இன்னும் கொஞ்ச நாள் ஆகுனா தண்ணி இருக்காது தானே?
ஆ நாங்களாம் மாட்டை கட்டிக்கிட்டு முன்னும் முன்னும் ஓட்டிக்கிட்டு இருப்போம்.
இழுக்க இழுக்க வந்து. சரிப்பா, இங்க பாருங்க தண்ணி. அப்படியே நில்லுப்பா அங்கே அவத்த. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணி. இது வந்து சின்னநாயக்கன் பாளையம், ஓகேங்களா? சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம், ஓகேங்களா?
ஆ
அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எத்தனை எவ்வளோ தூரம் இது?
வாழப்பாடியிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர்.
பன்னெண்டு கிலோமீட்டர் தான். ஃபஸ்ட்டு ஒரு எழுநூறு அடி, இப்போ வந்து பார்த்தா ஆறுநூறு அடி வரைக்கும் ஐந்து ஹெச்பி போட்டு கொடுத்துருக்குறேங்க. இப்போ திருப்தி தானேப்பா? நிறைய பேர் கரண்ட் இல்லாதவங்க, கரண்ட் இருக்கிறவங்க சோலார் கண்டிப்பாக மாறி தான் ஆகணும் கொஞ்சம் கொஞ்சமாக.
ஆ திருச்சிப்பா. ஆ
நான் சொல்கிறது பொய்யோ ரைட்டா நீங்களே வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களே யாருக்கிட்ட வந்து கேட்டு கூட பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? சூப்பராக ஒர்க் ஆகுது, அவளுக்கும் திருப்தி.
ஆ திருப்தியா. ஆ திருப்தியாக இருக்குது.
மேலே பேனல் வச்சுருக்குது. ஓகேவாங்களாப்பா?
ஆ ஓகே.
ஆ அப்படியே இருங்கப்பா.
பார்த்துப்பா.